என்னது, இவரை கண்டுபிடித்து கொடுத்தால் ரூபாய் பத்தாயிரம். இப்பதானே இவனை பார்த்தேன். அந்த ஓடுறான் பாரு. டேய் நில்றா.
ஐயோ, அது நான் இல்லைங்கோ, என்னை விட்டுருக்கோ.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மாட்டி சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய் மாப்பிள, என்னடா உடம்புல இந்த முடியா காணோம், எங்க போச்சே?
அதுவா, அவசரத்துக்கு சொல்லணும்னு கிடக்குற கை மாத்தா கேட்டான், அதான் கைட்டி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்ன மாப்பிள சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தா நானும் கொடுத்துருப்பல. சரி சரி வா, வந்து கடையை காட்டு.
என்னடா வண்டி ஓட்டுற வெங்காயம் இருறா, மேலே வந்து வச்சுக்கிறேன். ஐயோ போச்சுடா, அம்மாடி மண்டையை ஓடிச்சு விட்டான்டா, கொல்லையில போவான். மா சாப்பாடு எங்க இருக்கு? அம்மா போச்சுடா, மா சாப்பாடு எங்க இருக்கு?
இந்த அங்கே இருக்கு.
Thank you. இப்போ சாப்பிட்டு தான் ஆகணுன்றியா?
ஆமாம், கண்டிப்பாக சாப்பிட்ணும்.
அப்படின்னா சரி. டேய், நம்ம ஊருக்கார பையன் அங்கே ஹோட்டல் வச்சிருக்கேன், எங்க என்னடா வெட்டி போச்சு, வாங்கடா.
ஹை, இதுவும் நல்லா இருக்கே. புஜுக் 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 புஜுக்.
ஐயோ, இப்படி அமுக்கி அமுக்கியே இலையான இடுப்பு மாதிரி இருந்தா ஏன் இடுப்பை இட்லி குண்டா மாதிரி ஆக்கிவிட்டானே, கொல்லையில போவ.
என்ன குழம்பு சட்டியில் இந்த லெக் பீஸை காணோம்? டேய் எவன்டா எடுத்தது?
எங்க அம்மா மேலே சத்தியமா நான் எடுக்கல பாஸ்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
என்ன மீன் ஒரு பாக்ஸ் குறையுதே, யார் எடுத்துருப்பா? டேய் நீ தானே எடுத்த?
எதா இந்த பாரு, நீ எதுக்கு எடுத்தாலும் என்னையும் சந்தேகம் போட்டுட்டு இருக்க. நான் ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன், வெளுத்து விட்டு போயிடும் பாத்துக்க.
அஜிஜோ ஏமா, அந்தாலும் என்னை மூந்து பார்த்துட்டான்.
எதா கடிச்சிருந்தாலும் விட்டுருப்பேன், மூந்தா பார்த்தா செத்தா நீங்க. அய்யோ போச்சுடா. டேய் நில்றா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஊட்ட விட்டு எஸ்கேப் ஆகிட்டே இருக்க, இன்னைக்கு எப்படி போறேன்னு நானும் பார்க்குறேன்டா.
நீ என்னத்த மாட்டினாலும் நான் கட்டேன், என்ன போக முடியல. அச்சோ
அஜியோ, என்ன வாசல்ல நின்னோட ஆளை காணோம், காந்தத்தை வச்சும் கம்பி நீட்டிட்டானே. டேய் எங்கே போய் தொலைஞ்சான்?
அடே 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 வண்டியை போடுறா, நான் ஓட்டிட்டு வரேன்டா. டேய் ப்ளீஸ் ரெண்டு போடுறா.
டேய் இந்தாடா.
அத்தி சைக்கிள்காரன் எஸ்கேப் ஆயிர விட்டுதான்.
டேய் ஓடாதடா நின்றா. எங்கள் அப்பன் கையை காலில் வந்து நான் சைக்கிள் வாங்கினா நீ நேக்கா ஏறி சீட்டை கிச்சிட்டு உட்காந்துருக்க. ம்,
வலிக்கலையே. இப்ப எதுக்கு என் முகத்துல வந்து ஆடிக்கிட்டு இருக்கான்? யோ, ஒழுங்கா இந்த பஞ்சு மிட்டாய் தலைன்னா தூக்கிட்டு போயிரு, இல்லைன்னா பஞ்சு மிட்டாய் பஞ்சர் ஆயிடும் பாத்துக்க. வத்தி குச்சி பத்திக்காதாடா, யாரும் வந்து வர்ற சொல்ற வர. ஏய் ரெடி, எதுக்கு மேலே தட்டுறீங்க? நில்லுங்க. ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தீங்களா, என்னையும் ஒரு அரை மணி நேரம் பாருங்க.
பார்க்காத பார்க்காத
பாரு, வறுவல் செஞ்சா போதும் வந்து வாசலில் உக்காந்துக்குவான். டேய், இப்போ தாண்டா சட்டியில் போட்டிருக்கேன், போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வா.
பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஆஹா, இன்னைக்கு வியாபாரம் படு ஜோரா இருக்க போகுது. அள்ளி போடுறான் அள்ளி போடுறான். இன்னைக்கு பிரியாணி கன்ஃபார்ம். கடை வரி கடை வரி. வாங்கம்மா வாங்க வாங்கம்மா வாங்க. ஜோடி பத்து ஜோடி பத்து ஜோடி பத்து.
டேய், என்னடா அங்கே உட்காந்துருக்க?
என்ன மேடம், நல்ல தூக்கமா?
ஆமாம்.
என்ன நோமா, வந்து சோறு போட. ஆஹா, தொடக்கறி அப்படியே அள்ளி வாயில போட்டா யோ அடச்சே.
டே வெளில போய் விளாட்றான்னா வீட்டுக்குள்ளே வாடா.
ஆஹா, நான் போக மாட்டேன் போக மாட்டேன். வெளில போனா வெயில் அடிக்குது, ஏற்கனவே முதுகுலாம் தீங்கி போச்சு, என்னால போக முடியாதுப்பா. என்ன சுத்திக்கிட்டே இருக்கு? ஏ நில்ல, அட நில்லுட்டுல போ, வாய் போச்சுடா. யோ தாத்தா, வயசான காலத்துல உள்ள போய் மாட்டிக்காதியா? யோ யோ இல்ல இல்ல, என்ன ஆளை காணும். ஆஹா, என்ன பின்னாடி இருந்து வராரு. ஆஹா, வித்தக்கார தாத்தா வர போற போல இருக்க. அடுத்த ஃபண்ணை பக்கத்துக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கம்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கிங்க. அப்போதான் நம்ம போகிற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி விடையேறும். மறந்தாம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டேய் இந்திரா, அதை சாப்பிடு, சூப்பராக இருக்கும்.
என்னது இது கோய் கோயின்னு? சி, எனக்கு வேணாம். அக்கா மக அக்கா மக்கா என்ன குறை?
ஆச்,
டேய் ஓடாதடா, நில்றா. நீ எங்க போனாலும் உன் சாவு என் கையில் தான்டா. ஓட்டக்குள்ள பூந்தா விட்டுருண்ணா. அச்சு, இன்னும் ஒரு ஊரே இருக்கங்க. ஓடுற ஓட ஓட ஓடுற. வேடிக்கை பாப்பா, ஆனா உதவி பண்ண மாட்டான். அப்படியே போட்டானா அம்மா அடி. டேய் என்னடா பொசுக்குன்னு அண்ணனை அடிச்சு விட்டா?
எனக்கும் கை இருக்குல்ல.
அதுவும் சரிதான், நான் தான் மறந்துவிட்டேன். ஏய் சொல்லுடியா, மாமா இங்க இருக்குள்ள என்ன அவமானம் செஞ்சுக்கிறா? சரி நானும் செஞ்சுக்கிறேன். நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது. டேய் சைனா மஞ்சி, நீ என்னடா பாக்குற? போடா.
எதை போடா, நான் செஞ்சுக்குவேன்.
டேய் இங்கே கூட சேரா, போடா.
முடியாதுடா.
டேய் சாயாதிரான்றான், நீ போடா டிஸ்கோ.
டேய் தூரப்படா. எப்பா டேய், இவ யாழ்ரா, நான் தானே சாய்வேன்.
ஏம்மா வண்டியில ஓட்டுற மடப்பட.
போடா தூரப்படா. இவ யாழு, நான் ஒரு வருஷமாக லவ் பண்ணுறேன், நான் தான் சாய்வேன். போடான்றேன்.
டேய் நீ ஒரு வருஷம் தான் லவ் பண்ற, நான் பிறந்ததுலேருந்தே லவ் பண்றேன்டா. போடா, நான் தான் பொறுத்துக்குவேன். என் சொல்ல குட்டி.
என் அம்மு குட்டி, என் பொம்மு குட்டி, என் புச்சு குட்டி.
செல்லக்குட்டி இந்தா அவங்க.
மேடம் மேடம் இங்கே இங்கே எனக்கு கொடுங்க பெஸ்ட். அது ஃபோன் பண்ணிட்டு இருக்கு, எனக்கு கொடுங்க மேடம்.
டேய் விட்டுறாதடா, கெட்டிமா முடி, சீக்கிரமாக முடிக்கிறேன்.
பாஸ் போச்சு, கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிச்சு.
என்னடா சொல்கிற? டே டே விட்டுறாதடா, செத்துருவோம்டா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்னது இது, ஓட்கா தானே? சரி சரி ஊத்து. அட ஊத்தியா?
போதுமாடா?
ஏதோ போதுமா? யோ, நான்லாம் ஒரு ஃபுல்லா ராவா அடிக்கிறவையா. பத்தாதியா? ஊத்தியா? அட ஊத்துங்கிறேன், ஊத்து ஊத்த.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
அவசரமாக சென்ட்ரலுக்கு போகணும். சரி, இவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம். சார், சென்ட்ரலுக்கு போகணும், வண்டி வருமா?
சாரி ப்ரோ, ஒன்லி லேடிஸ்க்கு தான் வண்டி வரும்.
சார் நீங்கள்?
இங்கேயும் அப்படிதான். போ போ.
சார் நீங்களாவது வரீங்களா?
யோ, உனக்குலாம் எதுக்கியா வண்டி? நடந்து போயா. டே கைப்புள்ள, அது கறிடா, கவனமா தூக்கு, உட்றாத உட்றாத. உயிர்ந்துருச்சா? என்ன தட்டில் ஒன்றத்தையும் காணும், மொத்தத்தையும் வயிற்று வச்சுக்கிறாயா? சரி, வந்ததுக்கு இதையாவது தூக்கிட்டு போவோம். வந்துடு வந்துடு வந்துடு. ஐ, கிடச்சி வச்சுரா.
திடீர்னு பங்கு பங்கு எனக்குடா.
டே படா, எனக்கே கொஞ்சம் ஒன்று தான் கிடச்சிருக்கு. வந்துட்டான் வாயை தூக்கிட்டு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஆஹா, பாப்பா கையில் ஆப்பிள் கீழே வச்சு தான் தூக்கிடணும். பாப்பா வையா, என்ன கையிலேயே வச்சிருக்கியா? சாப்பிடுது பாதியை சாப்பிட்ருச்சு. பாப்பா கொஞ்சமாக வைப்பியா?
சத்தம் போடாமல் சாப்பிட்றணும். சத்தம் மட்டும் கேட்டுச்சு பங்குக்கு வந்துடும். அச்சோ,
என்ன நொறுங்குற சத்தம் கேட்குது? என்னவா இருக்கும்? ஓஹோய் உணரமா, என்ன என்னைய விட்டுட்டு சாப்பிட்ற? எடுயா போங்க.
நான் கொடைக்கானல் போகிறேன்பா, என் கூட யார் வரீங்க?
மச்சி நான் வரண்டா.
டேய் நீ வரல?
என்ன என்னைக்கும் இல்லாம என்னைய கூப்பிடுறான்? ஒரு வேளை என்னைய கூட்டிட்டு போய் மலை உச்சிலேருந்து உருட்டி விடுறதுக்கு பிளான் பண்றானோ? ம், எதுவாக இருந்தாலும் பாத்துக்கிறேன். நானும் வரேன் மச்சி.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம்.
சுபா, இந்த ஆளை கூட்டிட்டு போயிட்டு வரதுக்குள்ள என் உசுறு போயிடுது. யோ வாய வருஷா, உன் பொண்டாட்டி ஒரு மணி நேரம் உன்னை மேய விட்டு கூட்டி வர சொல்லி உத்தரவு போட்டிருக்கான். சீக்கிரம் வா. கல்யாணத்துக்கு முன்னாடி காலரை தூக்கி விட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவனும் நான் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டிக்கு கை கால் அமைக்க விடுறவனும் நான் தான். என்ன வாழ்க்கடா.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா.
டேய் இந்த பக்கம் போகக்கூடாது, இவரா துணியை வச்சு அடிச்சிட்றேன்.
ஏ இந்த பக்கம் போகக்கூடாதா? அதை சொல்றதுக்கு நீ யாரா? வந்து வந்து துணி வச்சு அடிக்கிற. வந்து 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 யாருக்கிட்ட
அட்டா பாவி, உன்னைய ஊட்ட பார்த்துக்க சொல்லி விட்டு போனதுக்கு இப்படி ஊட்டையே நாசம் பண்ணி வச்சிருக்கியாடா. உன்னையெல்லாம் என்னடா பண்ணலாம் சொல்கிறா.
என்ன பண்றதுன்னா கூட்டிட்டு போய் பீச்சு பார்க்கு சினிமான்னு காமிச்சு கூட்டியிருந்தா நல்லா இருக்கும். ஐயோ, இந்த சொட்ட பையன் தோசைக்கல்ல வாங்கி அந்த வீட்டில் விட்டு விட்டான். இது வேற என் பொம்மையை திங்குது. ஏய் இந்தாடி, உட, ஐ, ஐ, உடட்டுடா. அப்பாடா வந்துருச்சுடா.